கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரே காரணத்தினால மொத்த மார்க்கெட்டையும் இழந்த நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? அழகா இருந்தும் பிரயோஜனம் இல்ல. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ராம்கி. இவர் சின்ன பூவே மெல்ல பேசு அப்படின்ற படத்தின் மூலமா தான் தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமாகறாரு. அதுக்கப்புறமா செந்தூர பூவே, மருது பாண்டி, இணைந்த கைகள், வனஜா கிரிஜா, மாயா பஜார் இந்த மாதிரி தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு இருந்தாரு. ராம்கி நடிச்ச முக்காவாசி படங்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் தான் இருக்கு. ஒரு கட்டத்துல இவர் நடிகை நிரோஷாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதோட கெரியர் முடிஞ்சுங்க. அதுக்கப்புறமா ராம்கின்னு ஒருத்தர் சினிமால இருந்ததே நிறைய பேர் மறந்துட்டாங்க. ஏன்னா அடுத்தடுத்தது குடும்பம் கொட்டின்னு செட்டில் ஆனாரே தவிர சினிமா பக்கம் அவரோட கவனத்தை செலுத்தவே இல்ல. ரீசெண்டா வெளிவந்த லக்கி பாஸ்கர்ல ராம்கி ஒரு சூப்பரான குணச்சித்திர கேரக்டர் பண்ணிருப்பாரு. அதன் மூலமா தான் மனுஷனோட வரலாறு எல்லாமே வெளியே வந்திருக்கு. ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல குஷ்பு கூட எனக்கு ராம்கியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இப்ப கூட அவரோட ஹேர் ஸ்டைல்ல கை வச்சு பார்க்கணும்னு எனக்கு ஆசை, அவரோட ஹேர் ஸ்டைல்லாம் எனக்கு அவ்வளவு பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆர்யா. இவர் அறிந்தும் அறியாமலும் அப்படின்ற படத்தின் மூலமா தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமாகிறாரு. உள்ளம் கேட்குமே, ஒரு கல்லூரியின் கதை, மதராசப்பட்டினம், நான் கடவுள் இந்த மாதிரி அடுத்தடுத்த படங்கள் எல்லாமே வேற லெவல் ஹிட் ஆச்சு. அதுவும் முக்கியமா பாசன்ற பாஸ்கரன்லாம் நடிச்சதுக்கு அப்புறமா நிறைய யங்ஸ்டர் ஃபேன் பேஸ் வந்து ஆர்யா பக்கம் திரும்பினாங்க. அந்த அளவுக்கு நல்லா இருந்த மனுஷன் ஒரு கட்டத்துல லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா அவருக்கு சொல்லிக்கிற மாதிரி ஒரு படம் கூட ஓடல. அதான் சார்பட்டா பரம்பரை இருக்கே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, அது தியேட்டரிக்கல் ரிலீஸ் கிடையாது. எப்பவுமே ஒரு ஹீரோவோட மார்க்கெட் ஏறணும், அவரோட சம்பளத்தை உயர்த்தணும் அப்படின்னா அவர் கண்டிப்பா தியேட்டரிக்கல் ஹிட் தான் கொடுத்தாகணும். அதனாலதான் சூரரை போற்று ஜெய்பீம்னு 2 படத்தை தரமா சூர்யா கொடுத்துமே அவரால் அவரோட மார்க்கெட்டை பெருசுபடுத்த முடியல. ஆர்யாக்குமே அதே நிலைமை தான். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா இன்னைக்கு வரைக்குமே ஒரு ஹிட் படத்தை கூட அவர் கொடுக்கல. இப்ப சார்பட்டா 2 படத்துல பயங்கர பிஸியா நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படம் மட்டும் தியேட்டரிக்கல் ஹிட் ஆயிடுச்சுன்னா போதும், விட்ட எல்லாத்தையுமே பிடிச்சிடலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரசாந்த். இவர் தமிழ் சினிமாவில டாப் ஸ்டார் அப்படின்ற முன்னணி நடிகரா திகழ்ந்துட்டு வந்தாரு. 90s காலகட்டத்துல இவர் நடிச்ச படங்கள் எல்லாமே ஹிட் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு எல்லாரோட மனசையும் கொள்ளையடிச்ச ஒரு பையனா தான் பிரசாந்த பார்த்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தமிழக அரசோட கலை மாமணி விருதும் இவருக்கு கிடைச்சிச்சு. இதோட ஸ்டாப் ஆயிடக்கூடாது அப்படின்னு தெலுங்கு, ஹிந்தி, மலையாள படங்களையும் தொடர்ந்து நடிச்சு ஒரு புகழ்பெற்ற கலைஞன் அப்படின்ற பட்டம் பிரசாந்துக்கு இருந்துச்சு. ஆனா 2005ல கிரகலட்சுமி அப்படின்ற ஒரு பொண்ணை இவர் கல்யாணம் பண்ணாரு. அதோட இவரோட கெரியர் மொத்தமா முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா இவரோட லைஃப் நல்லா இருந்ததே கிடையாது. 2009ல இவருக்கு டைவர்ஸும் ஆயிடுச்சு. அவரோட பர்சனல் லைஃப்ல எக்கச்சக்க பிரச்சனைகள், அதை தள்ளி குடும்ப பிரச்சனை, இது எல்லாமே அடுத்தடுத்தது பிரசாந்த பயங்கரமா தாக்குனதுனால சினிமா பக்கம் கவனம் செலுத்த முடியாம விஜய் அஜித் மாதிரி ஆக வேண்டிய மனுஷன் இன்னைக்கு சைட் கேரக்டர் பண்ணிட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரசன்னா. இவர் 5 ஸ்டார் அப்படின்ற படத்தின் மூலமா தான் தமிழ் சினிமால அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா காதல்.com, கண்ட நாள் முதல் இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சு மக்களோட மனசுல ஒரு நீங்காத இடத்தை தான் பிடிச்சாரு. ஆனா அதுக்கப்புறமா ஸ்னேகாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா என்ன நினைச்சாரோ தெரியல, ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஸ்னேகா கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. சினிமா பக்கம் நடிக்கவே வரல. இதனால மக்களும் இவரை மறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அரவிந்த் சுவாமி. தளபதி படத்தின் மூலமா தமிழ் சினிமால அறிமுகமாகி அதுக்கப்புறமா தொடர்ந்து நிறைய வெற்றி படங்களை கொடுத்து தமிழ் சினிமால ஒரு நீங்காத இடத்தை இவர் பிடிச்சாரு. முக்கியமா பெண்கள் மத்தியில பெண்கள் எல்லாருக்குமே அரவிந்த் சுவாமி மாதிரி ஒரு புருஷன் வேணும்னு தான் ஆசை. அப்படிப்பட்ட இவர் ஒரு கட்டத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு சினிமாவே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கிட்டாரு. கல்யாணத்துக்கு அப்புறமா இண்டஸ்ட்ரியில இவருக்கு இருந்த மவுசும் ரொம்ப ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்தடுத்த படங்கள்ல ஹீரோ வாய்ப்பு கிடைக்கும்னு பார்த்தா கெஸ்ட் ரோல்ல வந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாரு. சரி, இனிமே நமக்கு சினிமா வேண்டாம், பர்சனல் லைஃபை பாத்துக்கலாம் அப்படின்னு அவருக்கு சொந்தமா ஒரு IT company இருந்துச்சு. அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருந்தாரு. இன்னும் சொல்ல போனா சினிமாவுல நடிச்சு சம்பாதிக்கிறதை விட இவருக்கு ஐடி கம்பெனில பயங்கரமான வருமானம் உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.